சுமார் 13 லட்ச வெள்ளி செலவில் நிர்மாணிக்கப்பட்ட ரந்தாவ் லின்சம் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு சொந்தமான டி'ஹர்மொனி' மண்டபம் கடந்த மார்ச் 15ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது. இதன் திறப்பு விழாவை நெகிரி செம்பிலான் மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் தலைமையில் செந்தமிழ்ச் செல்வர் ஓம்ஸ் ப. தியாகராஜன் முன்னிலையில் சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணசேகரன், மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன், ஸ்ரீ தஞ்சோங் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் ராஜசேகரன், சாந்தா ஸ்டோர் மாவு மில் உரிமையாளர் டாக்டர் TVK Balakrishnan, பிரமுகர்களும் பலருடன் ஆலய பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் புடைசூழ ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி மண்டப திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் பேசிய அருள்குமார், ஆலயம் என்பது நம் சமயத்தை வளர்க்கும் தளமாக மட்டுமின்றி நம் சமுதாயத்தை அனைத்து நிலையிலும் உருவாக்கும் தளமாகவும் இருக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்னர் தொடங்கப்பட்டு பெரும் முயற்சியோடு மண்டபத்தை கட்ட வேண்டும் என்ற ஒரே சிந்தனையோடு இன்று இம்மண்டபத்தை கட்டி முடித்து அதன் திறப்பு விழாவையும் ஏற்பாடு செய்திருப்பது ஒரு முன்னுதாரண சிறந்த செயல் என்றும் பாராட்டினார். நாட்டிலுள்ள ஆலயங்கள் இதுபோன்ற மண்டபங்கள் நிர்மாணிப்பதன் மூலமாக அதன் சுற்றுவட்டார மக்களின் பயன்பாட்டிற்கு இத்திட்டம் பெரும் வசதியாக விளங்குவதோடு இதன் வழி ஆலய நிர்வாகத்திற்கு நிலையான வருமானம் கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பாகவும் அமைகிறது என்றார். விழாவில் சிறப்புரையாற்றிய ஓம்ஸ் ப. தியாகராஜன், சமயமும் சமுதாயமும் ஒன்றாக இருந்தால்தான் இந்நாட்டில் இந்திய சமுதாயம் அவ்வப்போது எதிர்நோக்கும் சவால்களை உடனுக்கு உடன் தீர்வு காண முடியும் என்றார். அதற்கொரு நல்ல உதாரணமாக கடந்த சில வாரங்களுக்கு முன்பு வேல்வேல் மற்றும் நம் சமய விழாவான தைப்பூச கொண்டாட்டத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் செயல்பட்டும் பேசியும் அந்நிய மதவெறியர்களுக்கு எதிராக நம் சமுதாயத்தினர் ஒன்றுபட்டு மேற்கொண்ட போலீஸ் புகாரின் எண்ணிக்கை அதிகரிப்பு நமது ஒற்றுமையின் பலத்தை பலப்படுத்தியது என சுட்டிக்காட்டிய அவர், நமது ஒற்றுமையின் பலத்தை புலப்படுத்தியது என சுட்டிக்காட்டிய அவர் போலீஸ் புகார் மேற்கொண்டு அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மேலும் பேசுகையில், ஆலய மண்டபத்திற்கான கட்டுமான திட்டத்தை தொடங்கி அதனை விரைந்து முடித்து இன்று பிரம்மாண்டமான முறையில் அதற்கான திறப்பு விழாவிற்கு ஏற்பாடு செய்துள்ள ஆலய செயலாளரும் கட்டடக்குழு தலைவருமான ஹேமநாதன் மற்றும் அவர் தம் தலைமையிலான குழுவினரையும் தாம் வெகுவாக பாராட்டுவதாக தெரிவித்தார். ஒற்றுமையையும் அமைதியும் நம் சமுதாயத்தில் மேலோங்க செய்ய தூண்டுகோல் சொல்தான் இம்மண்டபத்திற்கு சூட்டிய டி'ஹெர்மோனி எனும் பெயர் என்று தனது வரவேற்புரையில் அதன் கட்டடக்குழு தலைவர் ஹேமநாதன் செல்வராஜ் குறிப்பிட்டார். முன்னதாக இம்மண்டபத்தை இங்கு உருவாக்க விதை விதைத்தவர்களான லின்சம் தோட்ட ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தர்மகர்த்தா மறைந்த பத்துமலை சுந்தரம் மற்றும் தொடக்க நிதி வழங்கிய சந்தா ஸ்டோர் நிறுவனர் மறைந்த வல்லிசன் ராமன் ஆகிய இருவரையும் பங்களிப்பை அவர் நன்றியோடு நினைவு கூறினார். அவர்களைத் தொடர்ந்து இங்கு மண்டபம் எழுப்புவதற்கான அனுமதியை தொடக்கத்தில் பெற்று வந்தவர் அப்போதைய மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் டத்தோ VS மோகன். அதனைத் தொடர்ந்து பல சவால்களை தாண்டி இத்திட்டம் தொடங்கப்பட்டது.
அதற்கு ஒரு பெரும் தூண்டுகோலாகவும் நம்பிக்கையை ஏற்படுத்தியது ஓம்ஸ் பா தியாகராஜன் அவர்களின் வருகையும் அவரின் நிதி உதவியும் என ஹேமநாதன் தனது உரையில் குறிப்பிட்டார். மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார், சிரம்பான் ஜெயா சட்டமன்ற உறுப்பினர் பி. குணசேகரன், ரெம்பாவ் மாவட்ட மன்ற கவுன்சிலர் மற்றும் பல நல்லுள்ளங்களின் மூலமாக மாநில அரசு மானியங்கள், நன்கொடைகள் திரட்டப்பட்டதையும் அவர் குறிப்பிட்டார். மேலும் இம்மண்டப அடிப்படை தேவைகளுக்கான செலவுகளுக்கு 2 லட்சம் ரிங்கிட் தேவைப்படுவதையும் அவர் குறிப்பிட்டார். இதனிடையே மாநில அரசு தொடர் நிதி உதவியாக மேலும் 25,000 ரிங்கிட் வழங்கும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அருள்குமார் தெரிவித்த வேளையில், மற்றுமொரு மாநில அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் வீரப்பன் சுப்பிரமணியம் 10,000 ரிங்கிட் வழங்குவதாக வாக்குறுதி அளித்தனர். இத்திட்டத்திற்கு ஓம்ஸ் பா தியாகராஜன் 50,000 ரிங்கிட் நன்கொடை வழங்க
ஆலயம் என்பது நம்முடைய சமயத்தை மட்டும் வளர்க்கின்ற ஒரு இடம் கிடையாது. நம்முடைய சமயத்தை வளர்க்கின்ற அதே காலகட்டத்தில் நம்முடைய சமூகத்தையும் வளர்க்கின்ற ஒரு இடமாக நம்முடைய ஒவ்வொரு ஆலயங்களும் திகழ வேண்டும். அப்பொழுதுதான் சமயமும் வளரும், நம்முடைய சமூகமும் வளரும். இந்த ஆலயத்தில் சமயத்தை வளர்க்கின்ற அதே நேரத்தில் நம்முடைய கலை, நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய பண்பாடுகளை ஒன்றிணைந்து ஒன்று சேர்ந்து வளர்க்கின்ற ஒரு இடமாக ஒவ்வொரு ஆலயங்களும் திகழ்ந்தால் கண்டிப்பாக நம்மிடையே, நம்முடைய சமூகத்திலேயே பல மாற்றங்களை நாம் காண முடியும். சமயம் மற்றும்
பத்திரிகை அடிக்கிறதுக்கு முன்னுக்கு சீன பள்ளிக்கூடத்தில் எந்த மண்டபம் ஃப்ரீயாக இருக்குன்னு தான் பார்ப்போம். அந்த சீன மண்டபத்தை பார்த்த பிறகுதான் பத்திரிகையை அடிப்போம். ஆனால் இப்போ வந்து காலம் மாறி போட்டது. அதுவும் உங்கள் ரந்தாவ் வட்டாரத்தில் நீங்களாம் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே அழகான ஒரு மண்டபத்தை இங்கே உங்களுக்காக உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மண்டபத்தை உருவாக்கியவர்கள் நீங்கள் ஒவ்வொருவர்களும் பெரிய முயற்சி எடுத்திருக்கிறீர்கள் என்று எல்லோருக்கும் தெரிகிறது. அந்த வகையிலே இந்த வாய்ப்பை நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நாம் இந்தியர்கள், நாம் இனத்திற்கு ஆதரவு கொடுத்தால்தான் நாம் வந்து முன்னேற முடியும். அந்த வகையிலே இப்போ பாருங்க, ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு